ஒரு இடத்துல ஒரு விபத்து நடக்குதுன்னா இரண்டு கிரகங்கள் அங்க முக்கிய பங்கு வகிக்குது. ஒன்று ராகு, இன்னொன்று செவ்வாய். செவ்வாய் விபத்துனால ஏற்படக்கூடிய காயங்கள், ஊனங்கள் இதை குறிக்கிறவர். ராகு விபத்தையே குறிக்கிறவர். ராகுவுடைய தொடர்பில்லாம, ராகுவுடைய இன்டர்வென்ஷன் இல்லாம அந்த இடத்துல விபத்து நடக்காது. அப்போ செவ்வாயும் ராகுவும் விபத்துக்கு முக்கியமான காரகர்கள். இவங்க சனி கூடவோ குரு கூடவோ சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதகருக்கு அடிக்கடி விபத்து ஏற்படும். ஏன் சனி கூடவோ குரு கூடவோன்னு ஒரு கேள்வி வரலாம். சனி பொதுவான நமக்கு ஆயுளுக்கு காரகன், நம்ம கர்மாவுக்கு காரகன். கர்ம காரகனோடு ஆயுள் காரகனோடு செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து இணைந்து இருக்கும்போது இந்த அமைப்பு அதிகமான விபத்துகளை ஏற்படுத்தும். அதை நம்ம கண்டங்கள்னு கூட சொல்லலாம். அடுத்து குரு. குரு தான் ஜீவகாரகர் அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒருவருடைய உயிரை குறிப்பவர் குரு. அந்த குரு கூட செவ்வாயும் ராகுவும் சம்பந்தப்பட்டு இருந்தா கூட இந்த மாதிரியான விபத்துகள் ஏற்படும். இந்த மூன்று கிரகங்களும் ஒரே கட்டத்துல தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரே தன்மையுடைய கட்டத்தில் இருந்தாலும் இதை விபத்துக்கான அமைப்புன்னு தான் நம்ம கருதணும். அது என்ன சார் ஒரே தன்மை அப்படின்னா, எந்த ஒரு ராசி எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்த ராசிக்கு 5ஆம் ராசியும் 9ஆம் ராசியும் ஒரே தன்மையுடையதா இருக்கும். இப்போ மேஷம் எடுத்துட்டீங்கன்னா மேஷத்துக்கு 5ஆம் ராசி சிம்மம், 9ஆம் ராசி தனுசு. அப்போ மேஷத்துல இருக்கிற கிரகமும் சிம்மம் தனுசுல இருக்கிற கிரகமும் சேர்க்கையில இருக்கிறாங்க அல்லது பார்வையில இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். இது வேத ஜோதிடப்படியான விதி கிடையாதுங்க. ஆனா ரொம்பவே பவர்ஃபுல்லான நாடி ஜோதிட விதி. இந்த விதிப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராகு குரு செவ்வாய் அல்லது ராகு சனி செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் ஒருவருக்கொருவர் 1, 5, 9ஆம் வீட்டில் இருந்தாலோ அல்லது ஒரே வீட்டில் இருந்தாலோ அல்லது இரண்டு கிரகங்கள் ஒரு வீட்டிலையும் இன்னொரு கிரகம் 5ஆம் வீட்டிலேயோ 9வது வீட்டிலேயோ இருந்தாலோ இந்த மாதிரி எப்படி மாறி இருந்தாலும் அது ஜாதகருக்கு விபத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்பு தான். ஒரு உதாரணம் நம்ம மேஷ ராசியவே எடுத்துக்குவோம். மேஷ ராசியில குரு செவ்வாய் ராகு இந்த சேர்க்கை இருக்குது அல்லது சனி செவ்வாய் ராகு இந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னா நிச்சயமா இது விபத்துக்கான கிரக அமைப்பு தான். ஒருவேளை மேஷத்துல குரு செவ்வாய் மட்டும் இருக்கிறாங்க, ராகு தனுசுலையோ சிம்மத்திலேயோ இருக்காங்க அப்படின்னாலும் இதுவும் விபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. இன்னொரு மாதிரி எடுத்துக்கலாம். ராகுவும் செவ்வாயும் மேஷத்துல இருக்காங்க, குரு 9ஆம் வீட்டில் இருக்காரு, 9ஆம் வீடான தனுசுல இருக்காரு, இல்ல 5ஆம் வீடான சிம்மத்தில் இருக்காருன்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் இதுவும் விபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான்.
இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். செவ்வாய் மேஷ ராசியில் இருக்காருன்னு சொல்றீங்க, குரு தனுசுல இருக்காருன்னு சொல்றீங்க. செவ்வாய் குரு சொந்த வீட்டில் ஆட்சியா இருக்கும்போது இந்த மாதிரி ஏற்படுத்துவாங்களா அப்படின்னு கேட்டா, அந்த கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்கும்போது அந்த விபத்துடைய கடுமை குறையும், அவ்வளவுதான். ஆனா கிரக சேர்க்கைக்குங்கிற ஒரு பலன் இருக்கு பாத்தீங்களா, அது நடந்தே தீரும். இந்த காம்பினேஷன் மட்டும் இல்லைங்க, குரு அல்லது சனிக்கு 12ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்து 2ஆம் வீட்டில் ராகு இருந்தாலும் அதுவும் விபத்துக்கான அமைப்பு. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அமைப்புகள் எல்லாம் 12 கட்டத்தில் எந்த கட்டத்தில் வேணாலும் இருக்கலாம். மேஷத்தில் இருக்கலாம், மீனத்தில் இருக்கலாம், துலாமில் இருக்கலாம், கடகத்தில் இருக்கலாம். இந்த மாதிரி கிரகங்கள் ஆட்சி உச்ச நிலையில இருந்தாலும் கூட இந்த கிரக அமைப்புகள் அதற்கான பலனை செஞ்சுதான் தீரும். அப்போ முதல் விதி பார்த்துட்டோம். இரண்டாவது விதி குரு அல்லது சனிக்கு 12ல செவ்வாயும் 2ல ராகுவும் இருக்கக்கூடியது. மூன்றாவதா குரு செவ்வாய் அல்லது சனி செவ்வாய் ஒரே ராசியில இருந்து அந்த ராசிக்கு அடுத்த ராசி, அதாவது இரண்டாவது ராசியில ராகு இருக்கிறது. இதுவும் விபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான். அடுத்து கடைசி விதியா குரு கிரகத்துக்கோ சனி கிரகத்துக்கோ இரண்டாம் வீட்டுல ராகு இருந்து இந்த குருவுக்கோ சனிக்கோ திரிகோணத்துல செவ்வாய் இருக்கிறது. இதுக்கு ஒரு உதாரணம் எடுத்துட்டோம்னா, குரு மேஷத்தில் இருக்காருன்னு வச்சுக்குவோம், ராகு ரிஷபத்தில் இருக்கணும், செவ்வாய் சிம்ம ராசியிலேயோ தனுசு ராசியிலேயோ இருக்கிறது. இதுவும் விபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான். சரிங்க, விபத்துக்கான அமைப்புகளை பார்த்தாச்சு. இந்த கிரக அமைப்புகளுடைய பலன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம லக்னத்தை பேஸ் பண்ணி பார்க்கறது இல்ல. ஒரு ஜாதக கட்டத்தை எடுத்துக்கிறோம். ஒரு மனிதன் பிறக்கும்போது கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் வச்சு நம்ம பார்க்கறதுனால லக்னம், 1ஆம் வீடு, 2ஆம் வீடுன்னு நம்ம பார்க்கறதில்ல. இந்த மாதிரியான விஷயத்துல எப்படி கால நேரத்தை கணிக்கிறது? இப்ப சொன்ன கிரக அமைப்புகள்ல குரு சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி, சனி சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி, இந்த குருவோ அல்லது சனியோ எந்த வீட்டுல எந்த ராசியில இருக்காங்களோ அந்த ராசியில கோச்சார ராகு வரும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்போ ஒருவேளை குருவோ சனியோ ஆட்சி அல்லது உச்சமா இருக்காங்க அப்படின்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆட்சி உச்சம் இல்லாம நீச்சமாகவோ இல்லை பகை நிலையிலேயோ இருக்காங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ராகு கோச்சாரத்தில் வரும்போது இரண்டாம் நிலையில ராகு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டுக்கு கோச்சார ராகு வரும்போது ஜாதகத்துல இந்த விபத்துக்கான அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டைம் சரியில்லாமல் இருக்கும். அப்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். 4 விதிகள் பார்த்தோம். இந்த 4 விதிகளில் ஏதாவது ஒரு விதிகள் உங்களுடைய ஜாதகத்திலேயோ அல்லது உங்களுடைய உறவினர்களுடைய ஜாதகத்திலேயோ இருக்குன்னு எடுத்துட்டோம்னா இப்போ அதுக்கான டைமும் வரப்போகுது. என்ன பரிகாரம் பண்ணலாம்? எதிர்பாராத விபத்துகளிலிருந்து ஒருவரின் ஆயுளை காக்கக்கூடிய, ஒருவரின் உடலை காக்கக்கூடிய, ஒருவரின் உயிரை காக்கக்கூடிய ஒரே ஒரு மந்திரம் ஸ்ரீ மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் 9 தடவையாவது பாராயணம் செய்ய வேண்டும். தினமும் முடியலனா வாரத்துல ஒரு நாள், குறிப்பாக சனிக்கிழமை, சனி ஆயுளுக்கு காரகர், அவருடைய கிழமையில இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை நீங்க ஜாதகத்துல விபத்துக்கான கிரக அமைப்பு இருக்கிறவங்க சொல்லணும். சிவ ஆலயத்துல சொல்லி வழிபட்டா இன்னும் சிறப்பு. அந்த மந்திரத்தை உங்களுக்காக ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவபந்தனாத் மிருத்யோர் முக்ஷே யமாமிருதாத். இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 முறை, அதிகபட்சம் நீங்கள் 108, 1008 எவ்வளவு வேணாலும் சொல்லிக்கலாம். அது உங்களுடைய நேரத்தை பொறுத்து. இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வர்றவங்களுக்கு எதிர்பாராத விபத்துகள், எதிர்பாராத சம்பவங்கள், ஆயுள் கண்டங்கள் இதற்கான வாய்ப்புகள் எல்லாம் குறைவு. அப்படியே ஏற்பட்டாலும் சிவனுடைய அருளால அதில் இருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பி விடுவீர்கள். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர.